காலையில் வெந்நீர் வச்சு குளித்து பழகினால் உங்களுக்கு ஈஸியாக சளி பிடிக்கும். மழையில் நனையணும், வெயிலில் காயணும், அப்போ தான் அந்த உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். அப்படியே ஒரு வேளை சளி பிடிச்சுன்னா அந்த காலத்தில் என்ன செய்வாங்கன்னா, துளசி மருந்து சாப்பிடுவாங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் நல்லான உடனே விட்டுருவாங்க. அப்போ அது முழுசாக தீராது. அதாவது சளி தொந்தரவு ஏன் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு குழந்தை பிறக்கின்றது. பிறந்த உடனே மருத்துவமனையில் என்ன செய்வாங்கன்னா, அந்த காலத்தில் சளி தோண்டி எடுப்பாங்க. வாயில் வந்து உள்ள விரலை விட்டு எடுப்பாங்க, மூக்கில் ஊதி எடுப்பாங்க. இன்றைக்கி சில ஹாஸ்பிட்டலில் எடுக்கிறாங்க, சில ஹாஸ்பிட்டலில் அவங்களுக்கு தெரியாது, அதை பற்றி எடுக்கிறதில்ல. பட் இதெல்லாம் எடுக்கணும், இதெல்லாம் அந்த காலத்தில் செஞ்சாங்க. இன்றைக்கி சில மருத்துவமனைகள் சில நர்ஸுகள்லாம் அதை பண்ணுறாங்க. சில மருத்துவமனைகளில் அது அவங்களுக்கு தெரியாதனால அவங்க செய்கிறதில்ல. அப்போது அந்த அது வந்து சளி கிடையாது. பிறக்கிற குழந்தைக்கு அஞ்சு மாதம் வயிற்றுக்குள்ளே இருக்குது, பத்து மாதம் இருக்குது. அதில் ஐந்து மாதம் அஞ்சு மாதத்திற்கு அப்புறம்தான் உறுப்புக்கள் முழுமை பெறுகின்றன. அதுக்கப்புறம் வளர்ச்சி தான். அப்போ இந்த அஞ்சு மாதம் அந்த உறுப்புக்கள் வளர்ச்சி அடைஞ்ச வ உறுப்புகள் உற்பத்தியாகி வளர்ச்சி அடைய வந்து அந்த குழந்தை வயிற்றுக்குள்ளே எங்கே இருக்குன்னா தண்ணிக்குள்ளே இருக்குது. அப்போ தண்ணிக்குள்ளே இருக்கும்போது நீங்கள் ஒரு மக்கை நீங்கள் ஒரு நாலஞ்சு நாள் எடுக்காமல் அப்படியே தண்ணிக்குள்ளேயே போட்டு வச்சு எடுத்து பாருங்கள், அந்த மக்கு வலு வலு வலுன்னு அந்த படிஞ்சிருக்கும். அப்போ அஞ்சு மாதம் அந்த குழந்தை தண்ணிக்குள்ளேயே இருக்கிறது என்றால் அப்போது அந்த தண்ணியானது வாயிலும் மூக்கிலும் நிற்கும். இது யோகாவில் வந்து இன்னொரு விஷயம் இருக்குது. அப்போ அந்த மூக்கிலும் தண்ணி வாயிலையும் தண்ணி இருந்துச்சுன்னா அந்த குழந்தை குடிச்சிருமா இல்லையா? மூக்கில் தண்ணி இருந்துச்சுன்னா மூக்கில் உள்ளே போகுமா போகாதா? இருக்கும். ஆனால் யோகாவில் இதுக்கெல்லாம் சில இதெல்லாம் இருக்குது. அதாவது சில பந்தங்கள் சொல்லுவாங்க. மூலபந்தம், உட்டியான பந்தம், ஜாலாந்திர பந்தம். இது வந்து ஜாலாந்திர பந்தம். குழந்தை வயிற்றுக்குள்ளே வந்து இப்படி தான் இருக்கும் ஜாலாந்திர பந்தம். அதே மாதிரி இந்த ஆதி முத்திரை, இந்த ஆதி முத்திரையில் பார்த்தீங்கன்னா குழந்தைக்கு பிறக்கும் போதே இந்த முத்திரையை வந்து குழந்தைக்கு இருக்கும், குழந்தை கையில் வச்சுருக்கும். அப்போ குழந்தைக்கு பிறக்கும் போதே இந்த ஆதி முத்திரையை ஏன் கொடுத்தான்? இதெல்லாம் வந்து ரொம்ப டீப் சப்ஜெக்ட். இது வந்து யோகாவில் வந்து இது நிறைய பேருக்கு இன்னும் தெரியாது. குழந்தைக்கு ஏன் இந்த ஆதி முத்திரையை கொடுத்தான் என்றால், அதனால தான் இந்த முத்திரைக்கு பேரே ஆதி முத்திரை. பிறக்கும் போதே குழந்தை இந்த முத்திரையை வைத்திருப்பதனால தான் இதுக்கு பேர் ஆதி முத்திரை. இந்த வேறு வெறுப்பரில் உள்ள மடக்கி வச்சிருக்கும். இந்த ஆதி முத்திரையை குழந்தை வைத்திருக்கிற வரைக்கும் அந்த குழந்தை தாயினுடைய முகத்தை யார் முகத்தையுமே பார்க்காது. நீங்கள் நல்லா கவ பிறந்த குழந்தையை கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், அதனுடைய பார்வை பூராமே கண் விழிகள் மேல் நோக்கி இங்கே தான் இருக்கும். அது ஒரு யோகிக்கு சமம். அப்படிப்பட்ட அப்படி இருக்கக்கூடிய குழந்தைகளை நீங்கள் அபார்ஷன் செய்தால் ஒரு யோகியை கொல்வதற்கு சமம்.
ரொம்ப முக்கியமான ஒரு. அப்போ இந்த ஆதிமுத்திரையை இறைவன் கொடுத்தான். அந்த ஆதிமுத்திரையில் சுவாசம் வந்து இங்கேயோட நின்று போகும். சின்முத்திரை, சின்மய முத்திரை, ஆதிமுத்திரை. இந்த ஆதிமுத்திரையை வைக்கும்போது இந்த கழுத்துக்கு கீழே சுவாசம் போகாது. அதனால தான் மூக்கில் உள்ளே நிற்கிற தண்ணி உள்ளே போவதில்லை. ஜாலாந்திர பந்தம், இப்படி இந்த குழந்தை இப்படி வச்சிருக்கும் போது ஜாலாந்திர பந்தம், தலை வந்து இப்படி கவுந்திருந்தால் ஜாலாந்திர பந்தம். அப்போ இங்கே லாக் ஆகிக்கிடுது. அப்போ தண்ணி வாயுவில் இருக்கக்கூடிய தண்ணி உள்ளே போகாது. அப்படி நிற்கக்கூடிய தண்ணி இந்த அஞ்சு மாதம் நிற்கிறதுனால அந்த உள்ள அழுக்கு மாதிரி அப்படியே படிஞ்சு போகும். இந்த அழுக்கு மாதிரி படிஞ்சதை குழந்தை பிறந்த உடனே அதை எடுத்து விட வேண்டும். அப்படி எடுக்கவில்லை என்றால் அந்த குழந்தைக்கு சளி தொந்தரவு இருந்து கொண்டே இருக்கும். அதையும் ஐந்து ஆண்டுகள் ஐந்து வயதுக்குள் சரி பண்ணவில்லை என்றால் அந்த குழந்தை ஆயுள் முழுக்க சளி அவஸ்தையால் கஷ்டப்படும். அதான் காரணம். ஆனால் எல்லாரும் சாப்பிடும்போது சளி உண்டாகும், எல்லாருக்கும் சளி இருக்கும். இந்த சளினால தான் மனிதன் இறக்கின்றான். இதெல்லாம் ஒரு காரணம். அப்போ இந்த சளி ஏன் வருது? அப்போ இந்த சளி வரக்கூடிய சளியை இப்போ இந்த குழந்தை பிறந்துருது. பிறந்த விட்டு என்ன செய்கிறாங்கன்னா, குழந்தைய வந்து நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த நரிக்குறவர்கள் என்று சொல்லுவார்கள். மேக்சிமம் அவங்களுக்கு சளி இருக்காது. ஒன்று ரெண்டு குழந்தைங்களுக்கு தான் சளி இருக்கும். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா சளி இருக்காது. என்ன காரணம்னா, அவங்க காலையில் குழந்தைக்கு வெந்நீர் வச்சு குளிப்பாட்டக்கூடாது. பெரியவங்களும் அப்படி தான், சின்னவங்களும் அப்படி தான். நீங்கள் காலையில் வெந்நீர் வச்சு குளித்து பழகினால் உங்களுக்கு ஈஸியாக சளி பிடிக்கும். மழை தண்ணி லேசாக பட்டால் கூட, குளிர்ந்த தண்ணி தலையில் பட்டால் கூட சளி பிடிக்கும். இது சாத்தியமா? சாத்தியம். இப்போ எனக்கு தெரிஞ்ச நண்பரோட ஒரு பையன், ரெண்டு குழந்தைங்க, ரெண்டு குழந்தைங்களுக்கும் பிறந்ததுலேருந்து கடைசி அவங்க பிறந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் குளிர்ந்த நீர் தான். குளிர்காலமாக இருந்தாலும் குளிர்ந்த நீர் தான் குளிப்பாட்டுவாங்க. ஒன்றும் ஆகிறதில்ல, சளி பிடிக்கிறதில்ல, எந்த தொந்தரவுமே கிடையாது. நீங்கள் குளிர்ந்த வெந்நீர் குளித்து பழகிவிட்டால், குழந்தைங்களுக்கு வெந்நீர் குளிப்பாட்டி பழக்கினீர்களானால் அந்த குழந்தைகளுக்கு சளி தொந்தரவு இருக்கும். பெரியவர்களுக்கும் வெந்நீர் குளித்து பழகியவர்களுக்கு சளி அடிக்க ஒருக்கா பிடிக்கும். சளி பிடிப்பதற்கு இதுதான் காரணம். அப்போ முதலில் குளிக்கிறது நாம் சு குளிர்ந்த தண்ணியில் குளிக்கணும். இதெல்லாம் அந்த நம்ம குளிக்கிற முறை கூட இருக்குது. வாழ்வியல் முறையில் இதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அப்படி குளித்து வந்தால் நமக்கு சளி பிடிக்காது. அப்படியே ஒரு வேளை சளி பிடிச்சுன்னா அந்த காலத்தில் என்ன செய்வாங்கன்னா, துளசி துளசி சாறு எடுத்து குடிக்கலாம். ஆடாதோடை, ஆடாதோடன்னு ஒரு மூலிகை இருக்குது. அந்த மூலிகையை வந்து ஒரு ஏழு இலையை பிடிங்க, பொடி பொடியாக நறுக்கி போட்டு ஒரு தண்ணியில் ரெண்டு டம்ளர் தண்ணி வச்சு, இல்லை நாலு டம்ளர் தண்ணி வச்சு ஒரு டம்ளர் ஆகத்தை வச்சு காலையில் தேன் இருந்தால், ஒரிஜினல் சுத்தமான தேன் இருந்தால் அந்த தேன் கொஞ்சம் கலந்து காலையில் மாலையிலும் குடித்து வந்தால் சளி தீர்ந்து போகும். அப்படியும் இல்லைன்னா நிறையா இப்போ இன்றைக்கி சித்த மருத்துவத்தில் ஆயுர்வேதிக்லாம் இன்றைக்கி நிறையா கா மூலிகை டானிக்குகள்லாம் இருக்குது. அது வாங்கி சாப்பிட்டா தொடர்ந்து சாப்பிடணும். இன்னைக்கு நிறைய பேர் என்ன தப்பு செய்கிறாங்கன்னா, மருந்து சாப்பிடுவாங்க, ஒரு நாள் ரெண்டு நாள் நல்லான உடனே விட்டுருவாங்க. அப்போ அது முழுசாக தீராது. எப்போவுமே ஒரு மருந்து ஒரு உடம்புல நமக்கு நிரந்தரமாக ந நிறைய தொந்தரவுகள் இருக்குது என்றால் குறைந்தது நாற்பத்தெட்டு நாட்கள் சாப்பிட வேண்டும். குறைஞ்சது ரெண்டு மாதம் சாப்பிடணும். அப்போ தான் அது முழுசாக குணமாகும்.
ஆனால் மருந்து நல்லா வேலை செய்யக்கூடிய மருந்தாக இருக்கணும். அந்த மாதிரி மருந்துகள் நீங்கள் சாப்பிட்டோம்னாலே நமக்கு இந்த சளி தொந்தரவு இருக்காது. இந்த குளிப்பது வந்து நீங்கள் பச்சை தண்ணியில் குளித்து பழகிட்டிங்கன்னா, குழந்தைங்களையும் பச்சை தண்ணியில் குளிப்பாட்டி பழகிட்டிங்கன்னா அந்த சளி தொந்தரவு வரவே வராது. ஆனால் இன்றைக்கி என்ன செய்கிறாங்கன்னா, குழந்தை பிறந்ததிலிருந்து எல்லா காலகட்டங்களிலும் குளிர்ந்த வெந்நீரே குளித்து பழகுறதுனால தான் ஈஸியாக சளி பிடிப்பதற்கு காரணம். அவங்களுக்கு லேசாக தண்ணி, குளிர்ந்த தண்ணி தலையில் பட்டால் கூட சளி பிடிக்கும். மழை தண்ணி பட்டுச்சுன்னா சளி பிடிக்கும். நல்லா மழையில் நனையணும். இயற்கை ஆய்வாளர்கள்லாம் சொல்கிறாங்க, இயற்கை வாழ்வியலாளர்லாம் சொல்கிறாங்க, நல்லா மழையில் நனையணும். நாங்களாம் மழையில் நனைஞ்சா எங்களுக்கெல்லாம் சளியே பிடிக்கிறது இல்லை. மழையில் நனையணும், வெயிலில் காயணும், அப்போ தான் அந்த உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். ஆனால் நம்ம மழை தண்ணி வெயிலில் பட்டா மேலே பட்ட உடனே ஓடி போய் எங்கேயா ஓடிடும். அதுதான் காரணம். குழ குளிர்ந்த தண்ணி குளித்து பழகிட்டாலே அந்த உடம்புல சளி அதிகமாக தொந்தரவு வராது. நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக தகவல்களை தினமும் பெற Bramha Ragasiyam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.